Hello friends, welcome to Manal Kadikaram Kitchen. இன்றைக்கி நம்ம மணல் கடிகாரம் கிச்சனில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பேக்கரியில் கிடைக்கக்கூடிய வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு ஓவன் வேணும்னு அவசியம் இல்லைங்க. இதே சாஃப்ட்னஸோட குக்கர்லேயே செஞ்சு எடுக்க போகிறோம். வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டை உடச்சி வெள்ளைக்கரு மட்டும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சக்கருவை இன்னொரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த முட்டையை எப்படி உடச்சி பிரிக்கணும்னா, ஒரு பகுதியில் முட்டையை வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி சாய்ச்சி விட்டிங்கன்னா அந்த வெள்ளைக்கரு மட்டும் தனியாக வந்துடும். மீதமுள்ள மஞ்சக்கரு வேற ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா பீட் பண்ணி ஹேண்ட் மிக்சர் வச்சு பீட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து விஸ்கு வச்சு கூட அடிக்கலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். விஸ்கு வச்சு கூட நல்லா வேகமாக அடித்து விட்டால் நல்லா ப்ளஃபியாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹேண்ட் மிக்சர் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததும் இப்போ கொஞ்சம் நொர நொறையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நூற்றம்பது கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதை வந்து மூணு பகுதியாக பிரித்து மூணு பார்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பகுதியாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா திரும்பவும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை பீட் பண்ணி எடுத்ததும் இன்னொரு பகுதியும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இப்போ மூணாவது முறையாக இருக்கிற மீதமுள்ள சர்க்கரையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை அடித்து எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அடித்தாதான் இங்கே பாருங்கள் எப்படி ஒரு க்ரீமியாக வருது பாருங்கள். இதே மாதிரி நல்லா வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க மஞ்சக்கருவில் ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை விஸ்கு வச்சு நல்லா ஒரு முறை அடித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் நம்ம ஏற்கனவே அடித்து எடுத்து வச்சுருக்க இந்த வெள்ளைக்கரு பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் இந்த மஞ்சக்கருவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை லைட்டாக கலந்து விட்டுட்டு திரும்பவும் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றி சுற்றி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் அடித்து எடுத்தாச்சு. முட்டை நல்லா ஒரு க்ரீமியான பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மைதா மாவு இந்த மாதிரி ஒரு சன்னி வச்சுட்டு அதில் கொட்டி சலிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரும் மாவு.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சுலா வச்சு நல்லா ஒரே வாக்கில் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப வேகமாக கலக்கக்கூடாது. அப்படி கலந்தால் அந்த முட்டையில் உள்ள அந்த பபுள்ஸ் எல்லாம், ஏர் பபுள்ஸ் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதும் இங்கே பாருங்கள், எடுத்து மாவு கொட்டும் போது இந்த மாதிரி ஒரு க்ரீமியாக இருக்கணும், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறொரு பாத்திரத்தில் எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பால் சில்லுனோ இல்லை சூடாகவோ இருக்கக்கூடாது. இப்போ அதே கப்புலேயே அரை கப்பு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம்ல கேக் பேட்டர், இப்போ அதிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த பாலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு நினைக்கலாம் இது என்ன மொத்தமாக அதிலேயே சேர்த்து கலக்கலாமேன்னு. அந்த மாதிரி கலக்கும்போது நம்ம வந்து அந்த கேக் பேட்டரில் உள்ள அந்த ஹேர் பபிள்ஸ் எல்லாம் காணாமல் போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி தனித்தனியாக சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் பேக்கிங் சோடா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் எது சேர்த்தாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கேக் பேட்டரில் கலந்து விட்ட கலவையை சேர்த்து நல்லா ஒரே வாக்கில் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது தாங்க ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ஸு. இது வந்து கொஞ்சம் தண்ணியாகவோ இல்லை ஒரு கட்டியாகவோ இருக்கக்கூடாது, திக்காவோ இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு கேக் பேனில் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எல்லா சைடும் பரவுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் போதுங்க, கேக் சூப்பராக வரும். இப்போ இந்த கலந்து வச்ச கலவையை இந்த கேக் டின்னில் சேர்த்துக்கலாம். இப்போ கேக் பண்ண இந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுத்துட்டு கூடவே ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ அது உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். இப்போ நம்ம இதை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். நான் பத்து நிமிஷமாக குக்கரை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாக இருக்குது. குக்கரில் தண்ணி ஒன்றும் சேர்க்கலை. இப்போ இந்த குக்கரில் இந்த மாதிரி ஒரு ரிங்கு வச்சுட்டு நம்ம இந்த கேக் பேன் எடுத்து குக்கருக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு குக்கர் மூடியில் கேஸ்கட் எதுவும் போடாமல் நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கரில் விசிலும் போடக்கூடாது. இது அப்படியே ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. குக்கர் வந்து ஸ்லோவில் தான் வேக வைக்கணும். ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் திறந்து பார்க்குறேன்.
பாருங்கள், கேக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இது நல்லா வெந்துருச்சான்னு ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்தா குச்சியில் ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் கேக் வேகாத மாதிரி இருந்தால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் குக்கர் காட்டுறேன் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. லைட்டாக ஒரு லைட்டு ஒரு கருத்த நிறம் இருக்குது, அதுவும் தேய்ச்சா போயிடும். நம்மளோட கேக் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கத்தி வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கத்தி வச்சு நல்லா சுற்றி ஓரங்களை லைட்டாக கீறி விட்டுட்டு மேலே ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி கவுத்தி எடுத்துட்டு லேசாக மேலே தட்டி கொடுத்தா போதும், கேக் சூப்பராக கேக் பண்ண விட்டு வெளியில் வந்துடும். பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கேக் பேனில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சொல்கிற இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நான் டம்ளர் கேக் போட்டிருக்கேன். அப்போ நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க குக்கர் வீணாக போகாதான்னு. கண்டிப்பாக குக்கர் ஒன்றுமே ஆகாதுங்க. நம்ம குக்கரை நல்லா தேய்ச்சி கழுவியாலே சரியாக போயிடும். கண்டிப்பாக இதே மாதிரி வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.